சமீபத்தில் கடந்த தினங்களுக்கு முன்னாடியே நமக்கு ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டே கொண்டிருந்தோம். ரிதன்யாவின் வாழ்க்கையில் பல துயரங்களை நமக்கு கண்டு வீழ்ந்தோம். இதற்காக ஜஸ்டிஸ் பார் அது கிடைக்குமா என்று நமக்கு எல்லாருமே இயங்கினோம். ஆனால் அத்தனையும் தூள் கிளப்பி சின்ன பின்னமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ரிதன்யாவின் வாழ்க்கையில் பல துயரங்கள் நடந்தது உண்மை. ஆனால் அந்த துயரங்களை இப்போது மறைக்கப்படுகிறார்கள். அது எதற்காக என்பதை தான் நம்ம இந்த வீடியோல தொடர்ந்து பேச போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். ரிதன்யாவின் வாழ்க்கையில் பல துயரங்கள் நமக்கு நடந்திருக்கிறது. அதற்காக தற்கொலை செய்து தன் உயிரை நிறுத்திவிட்டார். இந்த உலகுக்கு, நம் நாட்டுக்கும் நம் தமிழ்நாட்டுக்கும் நிச்சயமாக எல்லாருக்குமே அது தெரிந்திருக்கும். என்ன காரணம், எப்படி என்று எல்லாருக்குமே புரிந்திருக்கும். அதற்கான காரணமும் விளக்கமும் நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆனால் இதற்காக நீதி கிடைக்க வேண்டும், இதற்காக ஜஸ்டிஸ் ஃபார் நீதி நமக்கு வேண்டும் என்பதற்கான ஒரு குறிக்கோளின் எண்ணத்துக்காக ரிதன்யாவின் தந்தை முயற்சியிட்டார், முறையிட்டார், போட்டியிட்டார். இப்பேற்பட்ட போட்டிக்கெல்லாம் இடையூறாக இருக்கும் அவருக்கு திடீரென ஒரு மறுப்பு தெரிவித்தது. திடீரென இந்த விஷயங்கள் வாபஸ் கண்டிஷனில் போய்கொண்டிருக்கிறது. இது எதற்காக உள்வாங்குகிறது? காவல்துறை இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கு? சிபிஐ எல்லாம் கண்டுபிடிச்சது அத்தனை வேஸ்டா அப்படி என்று நிறைய விஷயங்களை சொல்லப்படுகிறது. ஆனால் பணத்தால் இந்த கேஸு மூடப்படுகிறது. இதுதான் இப்போது உள்ள வாழ்க்கையாக ரிதன்யாவின் வாழ்க்கை சில நிமிடங்கள் அல்ல, சில நாட்களுக்குள் அந்த கேஸு மூடப்படுகிறது. இந்த கேஸுக்குள் நீதி கிடைக்குமா என்று எல்லாருமே நினைச்சோம். ஆனா அங்க நீதி இல்லை, அந்த கேஸை மூடிவிட்டார்கள். நமக்கு சிந்தித்து பார்ப்போம். கடந்த வருடங்களுக்கு முன்னாடி ஸ்ரீமதி கேஸும் இதே போல்தான் எல்லாமே இருந்துச்சு, எல்லா ஆதாரங்களும் இருந்துச்சு. ஆனால் போராட தெம்பில்லை, வழி இல்லை. அப்படி இருக்கும்போது ஸ்ரீமதியின் அம்மாவை பல விஷயங்களில் பல வாதங்களில் காசு கொடுத்து கேஸை மாற்றிக்கொண்டு அதை முடித்து விட்டார்கள். அதுபோலதான் இந்த கேஸையும் நான் ரிதன்யாவின் அப்பாவுக்கு பணம் காசுகள் எல்லாம் கொடுத்துவிட்டு இந்த கேஸை மூட பார்க்கிறார்கள் என்று தெரிகிறது. ரிதன்யாவின் அப்பாவும் அதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார். இப்போது பார்த்தால் ரிதன்யாவின் அப்பாவிடம்தான் நிறைய குற்றங்களை நமக்கு எடுத்து சொல்ல முடியும். ஏன்னா இந்த கேஸை நீங்கள் நீதிக்காக போராடியிருந்தால் இன்னும் பல பெண்களுடைய வாழ்க்கையில் நீதிகள் கிடைக்குமா என்று நமக்கு ஒரு சின்ன ஒரு அபிப்பிராயத்திலே அது இருந்திருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி அபிப்பிராயத்தில் இருக்க விடாமல் நீங்கள் இந்த நீதிக்காக போராடாமல் உங்களுக்காக காசு பணத்துக்காக மிரட்டலுக்காகவும் நீங்கள் மங்கி விட்டீர்களே என்று பார்க்கும்போது ஒரு ஏமாற்றத்தை அளிக்கிறது. நம் இந்திய சட்டத்தின்படி நமக்கு இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு கீழ்த்தர மட்டமான ஒரு சிந்தனையாக செயலாக இது இருக்கிறது. இந்த செயலுக்கு ரிதன்யாவின் தந்தை எப்படி உணர்ந்து போனார், அதற்கு உணர்ந்தியாக இருந்து விட்டார் என்பதுதான் நமக்கு வருத்தம் அளிக்கிறது என்பதை சொல்கிறேன். இன்னைக்கு உங்களுடைய மகளுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை நீங்கள் நீதியாக கொண்டு வந்தால் இன்னும் பல மாற்றங்கள், காசு பணம் உள்ளவர்கள் நீங்கள் தான் இந்த கேசுகளை நீதியாக கொண்டு வர வேண்டும். அப்படி நீதியை நீங்கள் தகர்த்து விட்டால் மற்றவர்கள் என்ன செய்ய முடியும்? யாரால் என்ன செய்து விட முடியும்? பாவம் அஜித்குமார் வாழ்க்கையில் நடந்த கொலை வழக்கில் அவரை காவல்துறைகள் அடித்து கொன்னதுனால அவருக்கு நீதி கிடைக்காமல் போய்விடுமா நம்ம நினைச்சோம். பாவம், அந்த தாயிடம் காசை கொண்டு கொடுத்த பிறகும் காசு எதற்கு, எனக்கு மகனுக்கு நீதிதான் வேண்டும் என்று அந்த பாவப்பட்ட எளிய மனிதர்களின் சிந்தனை கூட இந்த வலிய மனிதர்கள் காசு பணத்தை தான் பார்க்கிறார்கள் என்று மீண்டும் மீண்டும் நம் இந்திய நாடு சுட்டி காட்டிக் கொண்டே இருக்கிறது. பல மாற்றங்களை உருவாக்குவதற்காக நமக்கு எல்லாருமே இயங்குகிறோம், தவிக்கிறோம், அதற்காக உழைக்கிறோம், அதற்காக தடுமாற்றங்களை சில பேச்சுக்களும் வீச்சுகளை நமக்கு கொடுக்கிறோம். ஆனால் அத்தனை மாற்றங்களை இங்கே வளர விடாமல் காசு பணம் மொத்தமாக அதை மூடி மறைக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த மூடி மறைப்பதை பார்க்கும்போது நிச்சயமாக வருத்தம் அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. இந்த வேதனைக்கிடையில் நமக்கு சில மாற்றங்களை நமக்கு சொல்லி மாளாது. ஆனால் ரிதன்யாவின் இந்த மரணத்தில் நீதி நமக்கு கிடைக்குமா என்று நமக்கு போராடினால் அந்த நீதியை இல்லாமலாக்கி விட்டார்கள் என்றுதான் தோன்றுகிறது. இந்த நீதி இதோட செத்து விட்டது என்றுதான் நமக்கு சொல்ல முடியும். இப்பேற்பட்ட நீதிகள் எல்லாம் செத்து விட்டால் நீதி, நியாயம், தர்மம் எங்கே வளரப்போகிறது என்பதை நமக்கு கேள்விக்குறியாக நம் நாட்டில் வைக்கப்படுகிறது, முன்வைக்கப்படுகிறது. நம் சட்டத்தில் நிறையவே இடம் இருக்கிறது. சட்டம் மீண்டும் மீண்டும் ஓட்டை என்பதை நிரூபிப்பதை நானும் உணர்ந்திருக்கிறேன். மீண்டும் அதை போல்தான் இருக்கிறது என்பதை உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அதை சுட்டிக்காட்டியுள்ளேன் என்பதை அதற்காக நான் பெருமைப்படுகிறேன். நீதிகளை சுட்டி காட்டுவதில் தயக்கம் தேவையில்லை. நீதிகளை சுட்டி காட்டுவதில் மனிதனுக்கு பெரிய ஒரு இதுவும் தேவையில்லை. தைரியம் இருந்தால் போதும், தன்னம்பிக்கை இருந்தால் போதும், வேற்றுமை நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் நீதி மட்டும் நமக்கு கிடைப்பதற்காக எங்கேயும் இறங்கி செய்யணும். அதுதான் உண்மையான உழைப்பும் உண்மையான ஒரு வேர்வை சிந்தும் ரத்தமாக இருக்க. ஆனால் இந்த உழைப்பின் மீது நமக்கு நிறைய இதுகளை கொடுக்கிறோம். ஆனால் அந்த உழைப்பு சில நிமிடங்கள் நம்மை கண்களை மறைத்து விடுவது. பணம், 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 கருப்பு பணம் இருக்கும் வரை நம் நாடு நீதிக்காக போராடுவதை தள்ளாடுபட்டு தான் வருகிறது. அந்த தள்ளாட்டு இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த தள்ளாடல் என்னைக்கு முடிய போகிறதோ அன்னைக்கு தான் இந்தியாவுக்கே சுதந்திரம் என்று நான் சொல்வேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதா இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, நமக்கு திருத்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.